ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வார ராசி பலன்கள் நம்ம பார்க்க போறோம். திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரை அன்றாடம் நாம் சந்திக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த வார ராசி பலன்கள் என்ற என்பது ரொம்ப மிக முக்கியமானது. நம்ம இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய நம்மளுடைய உத்தியோகம், நம்மளுடைய சில விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், கொடுக்கல் வாங்கல் விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு சொத்து பரிமாற்றமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு கெடுதலான விஷயங்களாக இருந்தாலும் சரி, பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சில விஷயங்கள்லாம் ஹைலைட் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ யார் யாரெல்லாம் எந்தெந்த ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சில பிரச்சனைகள் தேவையில்லாத வீண் பழி பிரச்சனைகள்லாம் வரப்போகிறது, இந்த வாரத்திற்கான சில சில முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்ன, யார் யாருக்கெல்லாம் சில பிரிவினைகள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சில சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாட் ஆஃப் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சில சில விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்குது, என்னென்ன நம்ம பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இந்த வாரத்திற்கான என்ன பரிகாரம் பண்ணிட்டா அதிலிருந்து நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் நம்ம தற்காத்துக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் பன்னிரெண்டு ராசிகளுக்கான சொல்லியிருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியும். மேஷ ராசி நேயர்களே, இந்த வார ராசி பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை கொண்டு வரக்கூடிய வாரமாக இருக்கும். இந்த வாரத்தில் ஏதாவது சிறு சிறு நல்ல திருப்பங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாம் வரும். ஏன்னு கேட்டால் அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசி, பரணி நட்சத்திரம் மேஷராசியில் பிறந்தவர்கள் இருக்கீங்க. அதே போல கிருத்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் மேஷராசியில பிறந்தவர்கள் வரைக்கும் இருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடியதுல திருப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக அமையும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் இருக்கும், ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. தாமதமான சில வேலைகள் நல்லபடியாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டாம், அவசரம் காட்டக்கூடாது. நல்ல வாய்ப்புகள் வரும், புதிய வரவுகள் இருக்கும். அதே போல உறவுகளில் கூட நல்ல முன்னேற்றங்கள் காணக்கூடிய நேரமாக அமையும். அதே போல சில நெகட்டிவான சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது மேஷராசிக்காரர்கள் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. தயவு செய்து நீங்கள் கோபப்பட்டு ஒரு விஷயத்தை சாதிக்க போறதில்ல, கோபப்படாதீங்க. சிறிய விஷயங்களில் கூட சில நேரத்தில் தடங்கள் ஏற்பட்டு அது உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் பிரச்சனைகளை கொண்டு வரும். சில விஷயத்துல கவனமாகவே இருங்க. சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதவி உயர்வை எதிர்பார்த்திருப்பீங்க. சில பேர் வேலை மாறலாமா, சில விஷயங்கள் பண்ணலாமான்ற மாதிரி எச்சரிக்கையாக இருங்க இந்த வாரத்தில். சில பேர் வேணும்னே உங்ககிட்ட பிரச்சனைக்கு வருவாங்க, எச்சரிக்கையாக இருங்க. சில பழைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பழைய தேவையில்லாத பழைய பிரச்சனைகள்லாம் ஏதாவது இருந்ததுன்னு சொன்னால், உங்கள் மேலே மன வருத்தம் இருந்ததுன்னு சொன்னால் சில விஷயங்களை கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதே போல் காதல் வாழ்க்கையாக இருக்கட்டும், ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், அதெல்லாம் இந்த வாரம் கொஞ்சம் சுமூகமாக போகும். ஆனால் அந்த வார இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறு பிரச்சனை வந்துடும். ஸோ சில விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே போல் நீதிமன்ற விஷயத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வாரமாக இருக்கும். அதே போல் சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமையில், புதன்கிழமையில், வெள்ளிக்கிழமையில் ஃபாஸ்ட் டிரைவிங் அப்படிங்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் முக்கியமாக ஏன் இந்த கிழமையை முன் வச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இதில் ஒரு சில விபத்துக்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கிழமையில நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமையில முருகன் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சால் ஒரு கந்தசஷ்டி ஒன்று படிங்க, இல்லைன்னா போட்டிருக்கிறத காதால் கேட்டால் கூட விசேஷமானது அப்படின்னு சொல்லுவோம். முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு நெய் தீபமாவது முருகப்பெருமானுக்கு ஏற்றி வச்சு மனதார வழிபாடு பண்ணுங்க. அது எந்த மாதிரியான சுவாமியாக இருந்தாலும் சரி, வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமியாக இருந்தாலும் சரி, பாலமுருகனாக இருந்தாலும் சரி, எந்த முருகனாக இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது. அதிர்ஷ்டமான கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திங்கக்கிழமையில உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்குது. அதே போல் இந்த வாரத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் வியாழக்கிழமையில ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது. ஸோ இந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்திக்கோங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய வாரமாக அமையும். அதே போல் சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பண பரிமாற்றம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. பார்த்து சில விஷயங்களை செய்யுங்க. அவசரம் காட்டாதீங்க. பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்கன்னு அவசரப்படுத்தினாங்கன்னு சொன்னால் பண்ணாதீங்க. உங்களுக்காக தோணித்துன்னா பண்ணுங்க. ஏன்னா சில பேர் நிறைய நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய வாரமாக அமையும். பார்த்து நிதானிச்சு செய்யுங்க இந்த வாரத்தில். சுபம்.